Hi friends, welcome to Sesha sayinee's veg kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான டிஷ் தான் mushroom வச்சு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த டிஷ்ஷுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த டிஷ்ஷோட மெயின் பார்ட் mushroom. பாருங்கள், இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்கிற mushroom இருக்குது. நான் ஃபஸ்ட்டு வந்து அதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன் சின்ன சின்ன பீசஸாக. தூள் தூளாக கூட சில பேர் கட் பண்ணுவாங்க, பட் நான் அது ஷேப் தெரிகிற மாதிரி கட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு முந்திரியை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பானாவில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து mushroom இருக்கு இல்லையா, அதை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். சும்மா லைட்டாக தான். அதே மாதிரி இந்த வந்து வேறு ஸ்பைசஸோ வேறு எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் எண்ணெயில் மட்டும் நான் அதை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் mushroom வச்சு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அப்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், அதே நேரத்தில் டேஸ்டியாக இருக்கும். Hotel style இல் ஹோட்டலில் நம்ம எப்படி சாப்பிடுவோமோ அந்த மாதிரியே இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து எப்படி வந்ததுன்றதை எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நான் சும்மா லைட்டாக பெரட்டி எடுத்துக்கிற மாதிரி தான் வந்து எடுத்துக்க போகிறேன்.
நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கும் போதே அந்த mushroom ஸ்மெல் லைட்டாக வரும், கலரும் சேஞ்ச் ஆகும். பாருங்கள், நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இதுக்கு நடுவில் நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். நான் அப்போ காமிச்சேன் இல்லையா, அந்த வெங்காயம் தான். இப்போ நம்ம வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து இதை நான் வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாலாம் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். உங்கள் தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. பாருங்கள், மஷ்ரூமும் வந்து நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. ஓகே, இப்போ நம்ம வந்து இது கூடவே பட்டை பீஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து மராத்தி மொக்கு ரெண்டு பீஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அடுத்து அன்னாசி பூ சேர்த்துக்கிட்டேன். கூடவே சும்மா ஒரு ரெண்டு பீஸ் வந்து ஏலக்காவும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெயில் அது எப் எப்படி வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்குன்றது. நெக்ஸ்ட் இது கூடவே ஒரு கொஞ்சோண்டு கிராம்பும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அதை வந்து நான் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மஷ்ரூமை தனியாக எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து கலரும் நல்லா சேஞ்ச் ஆகணும், ஸ்மெல்லும் நல்லா வரணும். அப்போது நீங்கள் வந்து எடுத்துக்கணும். திருப்பி நான் அதே இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து ஒரு பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை நான் வந்து இப்போ ஆட் பண்ணிக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ அந்த பேஸ்ட்டை ஊற்றிட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கணும். நான் வந்து அதில் தண்ணிலாம் ஆட் பண்ணல. நெக்ஸ்ட் இன்னொரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்க போகிறேன் மிக்சி ஜாரில். ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி போட்டோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டோடைய கலரும் சேஞ்ச் ஆகணும், அதே நேரத்தில் நெடி வாசனையும் அடங்கணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் தக்காளி பேஸ்ட்டும் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆட் பண்ணோம் இல்லையா பேஸ்ட், அது கூட இந்த பேஸ்ட்டை நான் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். அதை ரெண்டுத்தையும் நல்லா நம்ம வந்து கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ அடுத்த பேஸ்ட், இதுக்கு வந்து நம்ம வந்து முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சாதான் அது வந்து கொஞ்சம் பேஸ்ட்டாக வரும். பாருங்கள், பேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து அந்த ரெண்டு பேஸ்ட்டும் லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. அந்த டைமில் தான் நம்ம வந்து இந்த முந்திரி பேஸ்ட்டை ஆட் பண்ணணும்.
முந்திரியை வந்து நீங்கள் அப்படியே போட்டு அரைச்சிங்கன்னா அது குறை குறைய பவுட்ரு மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நான் வந்து ஊற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம போட்ட இந்த மூணு பேஸ்ட் தான் வந்து இந்த டிஷ்ஷுக்கு ரொம்ப முக்கியமானது. அதுதான் வந்து இந்த டிஷ்ஷுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்குது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா வந்து இந்த மூணு பேஸ்ட்டுமே ஞாபகமாக அரைச்சி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இதை நான் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் மிளகா கம்மியாக தான் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் நான் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை மிளகா அதிகமாக ஆட் பண்ணியிருக்கீங்கன்னா வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி கிட்ட ஆட் பண்ணியிருப்பேன். இது வரைக்கும் நான் தண்ணி ஆட் பண்ணல, இப்போ தான் ஆட் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ நம்ம நல்லா அதை வந்து வதக்கி விட்டுக்கணும். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள், கொதிக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மஷ்ரூம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கணும். இந்த டிஷ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எப்படி வந்ததுன்றதை எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, இப்போ நம்ம வந்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நான் நல்லா வதக்கிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நான் கம்மியாக வந்து ஒரு ஒன்றரை டம்ளர்லேருந்து ரெண்டு டம்ளர் அளவு தான் தண்ணி ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ நான் வந்து இன்னொரு பானால கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்க போகிறேன். இதில் நான் வந்து கொஞ்சோண்டு வெங்காயத்தை போட்டு வதக்கி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து வெங்காயத்தை வதக்கி அந்த டிஷ்ஷில் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து வெங்காயத்து கூடவே வந்து இந்த பிரிஞ்சி இலையும் போட்டு வதக்கிக்கிறேன். ஃபஸ்ட்டு பிரிஞ்சி இலையை போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுக்கிறேன். நம்ம வந்து பேஸ்ட்டுக்கு தான் வந்து வெங்காயம் ஆட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து வதக்கி ஆட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் அந்த மாதிரி வதக்கி ஆட் பண்ணிங்கன்னா அது டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அதனால தான். ஓகே, நான் எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதை நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கணும். இந்த வெங்காயம் வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறுற அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் அது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வெங்காயத்தை தனியாக நீங்கள் வந்து வதக்கி போட்டிங்கன்னா இந்த டிஷ்ஷுக்கு ஒரு நல்ல கன்சிஸ்டன்சியை கொடுக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி வதக்கிக்கிறோம்.
பாருங்கள், நான் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டே செஞ்சு வச்சுருந்தோம்ல அந்த கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. வெங்காயமும் பாருங்கள் நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கிரேவியில் இந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை வந்து அந்த கிரேவியில் எண்ணெய் மிதக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த மாதிரி வதக்கின வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜு. ஆட் பண்ணிவிட்டு அதை நான் நல்லா கலரி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறமும். கொதிச்சதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட சுவையான mushroom கிரேவி ரெடி. இது வந்து நம்ம ஹோட்டலில் எப்படி சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இதை சர்வ் பண்ணி கொடுக்கலாம். இதை சப்பாத்தி, தோசை, பூரி எதுக்கு வேணாலும் தொட்டுக்கிட்டும் சாப்பிடலாம். அதே நேரத்தில் ரைஸில் போட்டும் சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எதுக்கு வேணாலும் இதை வந்து போட்டு சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.